ஆசீர்வதிப்பாராக பதினெட்டு ஒன்று நாம் படிக்கும் போது கீர்த்தன கிரந்தமும் சதித்தப்படும் என் பலனாகிய கர்த்தாவே உண்மை நான் பலமா நே பிரேமிச்சு நானும் நாம் எப்படியாவது நம்முடைய ஒருவர் மேல் அன்பு அன்பு வைக்கிறோம் மன எவர் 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 ஒரு இல்லை என்று சொல்லுற மனுஷன் மனுஷன் இருக்க முடியாது லேரு அரசன் தன்னுடைய பலனை தன்னுடைய அன்பை தேவன் மேல் வைத்தார் தாவீது ராஜு தனியாக பிரேமனும் தேவன் பை பைச்சினார் அன்பை உண்டாக்குவது எளிது பிரேமனு அதை பாதுகாப்பது மிக கஷ்டம் தன்னை சால இங்கே தன் தன்னுடைய வாழ்க்கையில் தேவன் மேல் வைத்த அன்பை பல சூழ்நிலைகளில் பிரபு பல சமயங்களோ பத்திரப்படு ஆண்டவர் மேல் அன்ப வைத்தால் கஷ்டமே வராது என்று நாம் நினைக்கிறோம் பிரபு பிரேம கஷ்டமே ராது அணி அனுப்புகிட்டாமோ தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு தேவ மனிதன் தாவீது தேவன் துவார எடுத்துக்கொள்ள படின ஒரு வியாவி அவரை மிக கீழ் நிலையிலிருந்து தெரிந்தெடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார் சல கிந்து நொண்டி உன்னால எதிரினி வேதத்துல பார்க்கும் போது ஏராளமான மனிதர்கள் கீழ் நிலையில் இருந்தவர்களை ஆண்டவர் எடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் அனைத்து மந்தி வக்து கிந்த நொண்டி பைகினார் அவர்களிலே தாவிது மிக முக்கியமானவர் வாரிலோ தாவீது சல முக்கியமான கொண்டாடு அவர் நெருக்கப்பட்டார் அவர் அவல நிலைக்குள்ளே தள்ளப்பட்டார் அனைத்து உடமைகளை இழந்தார் தனக்கு கஷ்டம் பாதுகாப்பு கைகளை நேரடியாக சந்தித்தார் எதிர்கா நிலை வக்தி கஷ்ட காலத்தில் ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார் கூக்கல்லார் ஜெபித்தார் கஷ்ட காலம் வந்து பிரபுச்சாடு ஆண்டவர் மேல் அன்பை வைத்தார் மேல்புறர்கள் அவர் மேலுள்ள அன்பினாலே நம்முடைய வாழ்க்கையை தியாகம் பண்ண வேண்டும் ஆயுள் பேனை தியாகம் செய்யலாம் அவர் மேல் அன்பில்லாதபடி செய்கிற காரியங்கள் எல்லாம் வீணானது இங்கே பார்க்கும்போது போது தாவீதை தீமைகளுக்கு விளக்கினார் இந்த பற்றி தாவீத கஷ்டகாமல் எதிர்கொண்டாடு சில காரியங்களை நாம் செய்து விடலாம்

பலசாலிக அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கிறேன் பலசாலி என்று சொல்லலாம் இருக்க நம்முடைய அன்பை விட வைக்க வேண்டும் எல்லாம் அவரை என்று

அப்படி விஜய் ஜெருத்து வழியில ஆண்டவரை தேட முயற்சிக்க கூடாது அன்பு பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறேன் உலகத்தில் ஏதோ காரியங்களில் அன்பை வைத்து கெட்டு போறார்கள் லோகம்ல தேனி பையன்க்கு பிரேமும் செடி போட்டு நம்பிக்கை வைத்து கெட்டு போறார்கள்

கூட மீமே நம்ம சாட்சியாக இருக்கிறோம் மீமே என்னபடி சாட்சியாக வந்து ஆண்டவர் மேல் அன்பு வைத்ததனால் நீங்களே நம்புகிறீர் தேவன் பை நமக்கும் அன்பு மீமே நமக்கும் பட்டி வந்துக்கு ஆசீர்வதி ஆசீர்வாதம் கடந்து செல்வதாக இந்த ஆசீர்வாதம் பிரஜை பை நம்ம கோச்சு நாம மகிமை செலுத்துகிறோம் மீக்கே மகிமை செலுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிரார்த்தனை ஆமென் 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 எல்லாம் இயேசுவே

Opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005. India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 9198412 71858. Email sam at echoofhiscall.org. Website www dot echo of his call God bless you.